அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, வணக்கம். கடக ராசி அன்பர்களுக்கு BudhanPeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் தங்களுக்கு 8ஆம் இடமாகிய அஸ்தமஸ்தானத்திற்கு செல்கிறார். தங்களின் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். முறைப்படி புதன் பகவான் தங்களுக்கு 3ஆம் இடத்திற்கும் விரய ராசிக்கும் உரியவர் புதன். 8வது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் இந்த கிரக நிலை மாற்றமானது தொழில் துறையில் காணப்பட்ட தடைகளை போக்குகிறது. அதே நேரம் குடும்ப வாழ்க்கையில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் மற்றும் பிரச்சனைகளையும் தீர்க்கிறது. எந்த பிரச்சனை இருந்தாலும் சாதுரியமாக பேசி திறம்பட அதனை சமாளிப்பீர்கள். கடந்த சில தினங்களாக நீங்கள் எதிர்கொண்டு வந்த பிரச்சனைகள் தீரும். நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். மன அமைதி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். இதுவரை ஒன்றுமில்லாத விஷயங்களுக்காக சண்டை போட்டவர்கள் ஒற்றுமையாக இருப்பர். குடும்பத்தில் பரஸ்பர புரிதல் உண்டாகும். அந்யோன்யம் பெருகும். தடங்கலான சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். கடன் பிரச்சனைகள் தீரும். பண வரவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை தங்களுக்கு தங்கள் துறையில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவார்கள். உத்தியோகத்தில் சீரும் சிறப்பும் பெறுவீர். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை புதன் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்வோர், அதாவது எழுத படிக்க பயன்படும் பொருட்களை விற்போர், இன்டர்நெட் துறையில் உள்ளோர், செல்போன் பிசினஸ் செய்வோர் ஆகியோருக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். தொழில் துறையில் தாங்கள் புகழ் பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். பார்ட்னர்ஸ் நன்கு ஒத்துழைப்பர். தொழிலாளர்களும் நன்கு ஒத்துழைப்பார்கள். ஆக தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை புதன் தங்களுக்கு பெரிய மாற்றத்தினை கொண்டு வருகிறார். தரகு கமிஷன் அன்பர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் உண்டாகிறது. லேண்ட் புரோக்கர்ஸ்களுக்கும் அபரிமிதமான பண வரவு உண்டாகிறது. தாங்கள் எதிர்பார்த்ததை விட கூட அளவுக்கு மீறிய பண வரவுகள் தங்களுக்கு கிடைப்பதால் மனதில் மகிழ்ச்சி கொள்வீர்கள். ஐடி துறை, பத்திரிகை துறை அன்பர்களுக்கு நன்மைகள் பெருகும். ஐடி துறையில் இதுவரை வேலை இழந்தோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு சென்று வர வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை மறுக்காமல் தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பத்திரிகை துறை அன்பர்களுக்கு பெரிய மனிதர்களின் நட்புறவுகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளின் தொடர்புகள் கிடைக்கும். ஆக கடகராசி அன்பர்கள் கோவிலுக்கு சென்றால் புதன் பகவானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.